alliance என்பதை அவர்களுக்கும் விளக்கியிருக்கிறேன். உங்கள்கிட்டையும் சொன்னேன், அதை புரியல. பல பேர் பல விதமாக திரித்து சொல்லுகிறார்கள். காலையில ஸ்நேகன் வீட்டு விழாவிலையும் அதை நான் சொல்லியிருக்கேன். அதே தான் உங்களுக்கும் செய்தி.
எத்தனை சீட்டுங்கிற மாதிரி எதுவும் பேசுறீங்களா?
அதெல்லாம் உங்ககிட்ட யார் பேசிட்டு இருக்கிறது?
சார் இப்ப சின்ன முக்கியமா சார் சின்ன பொது சின்னமா என்ன முடிவு எடுத்துருக்கீங்க?
வணக்கம் வணக்கம்.
கையை மட்டும் கொஞ்சம் கீழே இருக்கு.
கையை
மைக்கு கிட்ட கொண்டு வராதீங்க.
ஆ ஓகே.
அப்படியே வைங்க, அப்படியே வைங்க.
மைக்கை கிட்ட கொண்டு போவாதீங்க சொல்றாங்கல்ல.
இவ்வளவு மரியாதையா சொல்றேன் உங்களுக்கு, அது இல்லைன்னா அப்புறம் என்ன என்ன கேள்வி?
கையெடுங்க கையெடுங்க
இன்னைக்கு இன்னைக்கு நடந்த கூட்டம் சார்.
சார், இன்னைக்கு கூட்டத்துல முக்கிய முடிவு என்ன எடுத்திருக்கீங்க
முக்கிய முடிவு எலெக்ஷனை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறோம். பூத் கமிட்டி பற்றி பேசியிருக்கிறோம். எங்களுடைய அலையன்ஸ் கட்சிகளை பற்றி பெருமையும் அதனால் ஏற்பட போகும் நன்மையும் பற்றி சொல்லி இருக்கிறேன். ஏன் அலையன்ஸ் என்பதை அவர்களுக்கும் விளக்கியிருக்கிறேன். உங்கள்கிட்டையும் சொன்னேன், அதை புரியல. பல பேர் பல விதமாக திரித்து சொல்லுகிறார்கள். காலையில ஸ்நேகன் வீட்டு விழாவிலையும் அதை நான் சொல்லியிருக்கேன். அதே தான் உங்களுக்கும் செய்தி.
எத்தனை சீட்டுங்கிற மாதிரி எதுவும் பேசுறீங்களா?
அதெல்லாம் உங்ககிட்ட யார் பேசிட்டு இருக்கிறது?
சார்? இப்ப சின்ன முக்கியமா சார் சின்ன பொது சின்னமா என்ன முடிவு எடுத்திருக்கீங்க?
வணக்கம் வணக்கம்.